Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. எங்கே பார்த்தோன்னா அபிராமி கார்த்திக்கு ஃபோன் போட்டு, எப்பா கார்த்தி, என் மருமகளையும் கூட்டிகிட்டு நான் சொல்கிற கோவிலுக்கு வர முடியுமா அப்படின்னதும், ஏம்மா என்ன ஆச்சு திடீர்னு வர சொல்கிறீங்க, உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்து ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்ப்பா, இப்போ ஃபோன்லாம் இது பேசக்கூடிய விஷயம் கிடையாது, நீங்கள் ரெண்டு பேரையும் எப்படியாச்சும் வாங்க அப்படின்னதும் நம்ம கார்த்தியும் சரின்னுட்டு ரேவதி அம்மா அவசரமாக ரெண்டு பேரையும் பார்க்கணுன்னு சொல்கிறாங்க, நீ ஆமான்னு சொன்னால் போயிட்டு வரலாம் அப்படின்னதும் அதுக்கு என்ன வா போகலாம் அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் கிளம்பி கோவிலுக்கு வராங்க. உடனே அபிராமி பார்த்ததும், என்னம்மா ரேவதி நல்லா இருக்கே அப்படின்னதும், ஆ நான் நல்லா இருக்கேம்மா அப்படின்னு ரேவதி சொல்கிறாங்க. சரிம்மா ஏதோ முக்கியமான விஷயம்னு சொன்னீங்க, என்ன விஷயமா அப்படின்னு Karthik கேட்டதும், ஏப்பா உன்னோட உன்னோட ஜாதகத்தை கொண்டு போய் நம்ம யோசியர்கிட்ட காமிச்சாப்பா, அப்போதான் எல்லாமே தெரிஞ்சுக்கு, கல்யாணம் ஆனதுக்கு பிறகு ரேவதிக்கு ஒரு கண்டம் இருக்கு அப்படின்னதும், என்ன கண்டம் அப்படின்னு Karthik கேட்குறாங்க. நீயும் ரேவதியும் அஞ்சு வருஷம் பிரிஞ்சு இருக்க போறீங்களாப்பா, இதுதானா கண்டம் அப்படின்னதும் கார்த்தியும் ரேவதியும் செம்மையா அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ நம்ம ரேவதி ஆஸ்திரேலியா போகிற விஷயத்த Karthik மறைச்சிட்டு, இங்கே பாருங்கம்மா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படியே பிரிஞ்சிருந்தாலும் அதெல்லாம் ஒரு கண்டமாயிடுமா, இல்லைப்பா எனக்கு என்னமோ பயமாக இருக்குது அப்படின்னு போது இந்த பக்கம் Karthik வந்து, நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, இதெல்லாம் மனசில் போட்டு குழப்பிக்காம தைரியமாக வீட்டுக்கு போங்க அப்படின்னு ஆறுதல் படுத்திட்டு கார்த்தியும் ரேவதியும் கிளம்பி நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் நம்ம ரேவதி வந்து, உங்கள் அம்மா வந்து எப்படி சரியாக சொன்னாங்க அப்படின்னா, நான் அஞ்சு வருஷம் ஆஸ்திரேலியா போகிறது கண்டமா ராஜா அப்படின்னதும், இங்கே பாரு அம்மாவுக்கு யோசியர் நீ இந்த ஊரையும் எங்கள் எல்லாரையும் விட்டு பிரிஞ்சு போகிறத மறைமுகமாக சொல்லியிருக்காரு, அவ்வளோதான், இதெல்லாம் போட்டு நீ குழப்பிக்காம தைரியமாக இருந்துக்கோ அப்படின்னு Karthik ஆறுதல் படுத்தினதும் ரேவதி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. முக்கியமாக Karthik மேலே ஒரு நல்ல விதமான சிமத்தி பார்த்தோம்னா நம்ம மகேஷை தான் காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தோம்னா மகேஷ் பற்றிய தகவலை கேட்டதும் மகேஷ் வந்து இப்போ கூட கண்ணை முழிக்கலை சார், ஆனால் கூடிய சீக்கிரம் கண் முழிச்சா மட்டும்தான் எங்களால் எதுவாக இருந்தாலும் உறுதியாக சொல்ல முடியும் அப்படின்னு டாக்டர்ஸும் சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் ரேவதி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம Karthik வந்து, இங்கே பாரு ரேவதி, இதை பற்றி நீ எதையுமே யோசிக்காத, நாளைக்கு நீ ஆஸ்திரேலியா போக போகிற, அதனால அதை மட்டும் பற்றி யோசி அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம ரேவதி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நீ நல்லவன்னு தெரிஞ்சும் உன் கூட சேர்ந்து வாழ முடியாத நிலைமையில இருக்க ராஜா அப்படின்னு ரேவதி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரேவதி வந்து ஆஸ்திரேலியா கிளம்புறதுக்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி முடிச்சிடுறாங்க.
ஸோ லக்கேஜ்லாம் பேக் பண்ணிடுறாங்க. இங்கே பாரு ரேவதி, இப்போ கூட ஒன்றும் இல்லை, நானும் தடையாக இருக்க மாட்டேன், நீ அத்தைக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகலாமே அப்படின்னதும், இல்லை ராஜா, நான் தான் ஆரம்பத்தில் சொன்னேன்ல, நான் என்ன சொன்னாலும் யாருமே என்ன போக விட மாட்டாங்க, நான் போன அடுத்த நொடியே நீ வீட்டில் விஷயத்த சொல்லிடு, அதுக்கப்புறமா அம்மாவாலையும் சரி நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களாலையும் சரி எனக்கு எந்த தடங்களும் வராது அப்படின்னதும் சரி உன்னோட இஷ்டம் அப்படிங்கிறாங்க நம்ம ரேவதி. இன்னொரு பக்கம் அன்னைக்கு காலையில் டாக்டர் வந்து கார்த்திக்கு ஃபோன் போட்டு சார் மகேஷ் வந்து கண் முழிக்கிறாங்க அப்படின்னதும் உடனே கார்த்தியும் ரேவதியும் கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அங்கே பார்த்தோன்னா அவரால் அசைய முடியுது, பேச முடியுது. நீங்கள் என்ன விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ கேளுங்க சார் அப்படின்னதும் உடனே Karthik உள்ள வராங்க. நேராக வந்து இங்கே பாரு மகேஷ், நான் தான் கார்த்தி, நான் தான் ராஜா, ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லு, உனக்கும் உன் அன்னைக்கு இருக்கிற அன்னைக்கும் இடையில இருக்கிற தப்பான உறவை சொல்லு அப்படின்னதும் இந்த பக்கம் ரேவதி வந்து மகேஷ் உண்மையை சொல்லு அப்படிங்கிறாங்க. மாயா மாயா அப்படின்னு மகேஷ் வந்து புலம்பிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ரேவதி செம அதிர்ச்சி ஆகிறாங்க. ராஜா என்ன இதெல்லாம்? ஆமா இன்னும் கொஞ்ச நேரத்தால சொல்லுவா. இங்க பாரு மகேஷ், நீ மட்டும் உனக்கும் அன்னைக்கும் இடையிலான தொடர்பை சொல்லலைன்னா இங்க இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாம் எனக்கு தெரிஞ்சவங்க தான், அவங்கள வச்சு உன்னோட சோழியை நான் முடிச்சிடுவான் அப்படின்னதும் என்ன எதுவும் பண்ணிடாதீங்க, எனக்கு என் மாயா மட்டும் போதும், என்னை மன்னிச்சிரு ரேவதி, இன்னைக்கு நான் உன்னோட சொத்தை ஆசைப்பட்டு தான் உன்னை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், நானும் மாயாவும் நிறைய வாட்டி சேர்ந்து வாழ்ந்திருக்கோம், நிறைய வாட்டி மாயா குழந்தையும் இல்லாமல் பண்ணியிருக்கா அப்படின்னதும் ரேவதி இடிச்சு போயிடுறாங்க. சி, நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா, அங்கேயே உன்னை நான் இல்லாமல் போகணும் அப்படின்னு விட்டுட்டு வந்திருக்கணும் ராஜா, இவனை நாம காப்பாத்திருக்கவே கூட அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம ரேவதி ஆதங்கப்பட்டு கத்திட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி வெளியில கூட்டிட்டு வராங்க ரேவதி. அதான் எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுல, கொஞ்சம் பொறுமையாரு அப்படின்னதும் இவனை இப்படி நாம விட்டுடலாம் அப்படின்னதும் அவன் மட்டும் இல்லாம போனான்னா உன் உயிருக்கு தான் பிரச்சனை, அது மட்டும் கிடையாது உன்னால ஆஸ்திரேலியா போக முடியாது, புரியுதா அப்படின்னதும் இங்க பாரு ராஜா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீயும் என் அம்மாவும் எனக்கு நல்லது தான் பண்ணியிருக்கீங்க, நான் போய் போயும் உங்க ரெண்டு பேரையும் தப்பா நினைச்சிட்டேனே, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னதும் பரவாயில்ல அதெல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு ஈவினிங் உனக்கு ஃப்ளைட், இதை பத்தி எதையும் யோசிக்காத, நான் பாத்துக்கிறேன், வா கிளம்பலாம் அப்படின்னதும் இந்த பக்கம் நேராக டாக்டர் வந்து இங்கே பாருங்க சார், அப்படி என்ன பேசுனீங்க, அவர் கான்சியஸ் இல்லாமல் போயிட்டாரு அப்படின்னதும் சரி சார் நீங்கள் பாருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னுட்டு Karthik வந்து ரேவதியை அழைச்சிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் ரேவதிக்கு சுத்தமாக மனசே இல்லை நம்ம கார்த்தியை வந்து விட்டு போகிறதுக்கு. ஸோ ரேவதி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா விஷயத்தையும் நிரூபிச்சுட்டு இவ்வளோ சாதாரணமாக நடந்துட்டு இருக்கே ராஜா, ஒரு வார்த்தை என்கிட்ட நீ என்ன நீ போகாத ரேவதின்னு மறுபடியும் சொல்லு ராஜா, கண்டிப்பா நான் போக மாட்டேங்கிற மாதிரி ரேவதி வந்து யோசிக்கிறாங்க.
அப்போ நம்ம Karthik வந்து என்ன ரேவதி கிளம்பலாமா அப்படின்னதும் சரி அப்படின்னுட்டு வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரியாம கார்த்தி ஏர்போர்ட்டுக்கும் நம்ம ரேவதியை அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இங்க பார்த்தோம்னா ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க நம்ம Karthik. உடனே நம்ம ரேவதி வந்து கண் கலங்க ஆரம்பிக்கிறாங்க. எனக்கும் என் குடும்பத்துக்காகவும் எவ்வளவோ நிறைய விஷயம் பண்ணியிருக்கேன், ஆனா மகேஷ் விஷயத்துல மட்டும் உன்னை நம்பாம ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் ராஜா. நான் அப்படி பண்ண தப்புக்கு இப்போவும் மனசார மன்னிப்பு கேட்குறேன். என் அம்மாவை நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் அம்மாவை நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னதும் நீ எதை பத்தியும் யோசிக்காத, எப்படியோ அங்க அஞ்சு வருஷம் இருந்தேன்னா நீ பழைய ரேவதியா வருவ, எத்தனை வருஷம் ஆனாலும் கண்டிப்பா நான் உனக்காக காத்துட்டு இருக்கேன் அப்படின்னதும் ரேவதி ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. சரி ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சு, நீ கிளம்பு அப்படின்னுட்டு கார்த்தியும் அங்கிருந்து போனதும் ரேவதி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. கார்த்தி வெளியில வந்து பார்த்தோம்னா ரொம்ப ஃபீல் பண்றாங்க கார்த்திக்கும். ஸோ ஃப்ளைட்டு வந்து கிளம்பிடுது. ஃப்ளைட்டு பார்த்து Karthik ரொம்ப உருக்கமா நேராக கிளம்பி சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வராங்க. ஸோ ரூம்ல வந்து ரேவதி நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம கார்த்திக்ட வந்து ரேவதி எங்க அப்படின்னு யாருமே கேட்கல. அப்போ Karthik யோசிக்கிறாங்க, இப்போதைக்கு ரேவதி கிளம்பின விஷயத்த சொல்ல வேணாம், நாளைக்கு காலையிலேயே சொல்லிருக்கலாம் சொல்லிக்கலாம், ஏன்னா நாளைக்கு காலையில தான் எப்படியும் ரேவதி போய் சேருவா அப்படின்னுட்டு கார்த்தியும் வந்து அசந்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா நம்ம Karthik வந்து கண் முழிக்கிறாங்க. பார்த்தா ரேவதி பெட்ல இருக்காங்க. இது பார்த்த Karthik செம அதிர்ச்சி ஆறாங்க. ஏய் நீ இன்னும் போகலையா அப்படின்னதும், இல்லை ராஜா, நீ அம்மா எல்லாரும் என்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் எல்லாரும் என் வாழ்க்கையை கெடுக்கீங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் நான் இங்கிருந்து ஆஸ்திரேலியா போய் நிம்மதியாக இருக்கலான்னு நினைச்சேன். ஆனால் என்னோட நிம்மதிக்காகத்தான் நீயும் என் அம்மாவும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்கன்னு என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சிட்டு, அதனால தான் எனக்கு போக மனசே கிடைக்கல, உங்கள் யாரையும் விட்டுட்டு நான் போக மாட்டேன் அப்படின்னதும் Karthik வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இப்போ எதுக்கு நீ சிரிக்கிற அப்படின்னு ரேவதி கேட்டதும் எனக்கு தெரியும், முன்னாடியே இந்த விஷயம்லாம் தெரிஞ்சா உன்னால எங்களை விட்டு போக முடியாது அப்படின்னு அந்த நம்பிக்கையில தான் நானும் உன்னை ஏர்போர்ட்ல விட்டுட்டு வந்தேன் அப்படின்னதும், அட பாவி, அப்போ இதுலயும் உன்னோட சூழ்ச்சி இருக்குல்ல அப்படின்னு ரெண்டு பேரும் ரொம்ப கியூட்டா வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.